அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் புண்ணியம் தரும் பூசம் அறிந்து கொள்ள வேண்டிய தைப்பூச திருவிழாவின் மகத்துவங்களை பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். முருகன் வழிபாடு தமிழ் சமூகத்தின் தொன்மையான வழிபாடு. சங்க இலக்கியத்திலேயே முருகன் வழிபாடு பற்றிய தகவல்கள் காணப்படுகின்றன. தொன்று தொட்டு பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபடும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. பூச நாளில் வேலன் வெறியாட்டி என்ற முருக வழிபாடு ஆண் பெண் என்ற இருபாலரும் வேல் பிடித்து ஆடிய செய்திகளை சங்கத்தமிழ் தகவல்கள் கூறுகின்றன. அத்தகைய பழந்தமிழ் திருவிழாவான தைப்பூசத்தின் மகத்துவங்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். thaipoosam மிகவும் சுபிட்சமான நாள் என்பது நம்பிக்கை. எனவே அன்று தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனை கொடுக்கும் என்பது தொன்று தொட்ட நம்பிக்கை. பூச நன்னாளில் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகனின் புகழ் பாடும் பாடல்களை அன்று முழுவதும் பாடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். தைப்பூச நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும் என்பார்கள். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்கள் பூச நாளில் மகாருத்ர அபிஷேகம் செய்வது சிறந்தது. தைப்பூச நன்னாளில் திருப்புகழ் மகாமந்திர பூஜை, மகாஸ்கந்த ஹோமம் போன்றவற்றை செய்வதும் கலந்து கொள்வதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் மகா மருந்துகளாகும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. இந்தியா மட்டுமின்றி Ilangai, Singapore, Malaysia, Mauritius, Sumatra போன்ற தென்கிழக்கு ஆசிய பகுதிகள், ஆஸ்திரேலியா, பிஜி, தென்னாப்பிரிக்கா போன்ற பகுதிகளிலும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் முக்கிய விழா இந்த thaipoosam. இரணியவர்மன் என்ற மன்னன் தில்லையம்பதியில் பல்வேறு திருத்தொண்டுகள் செய்து ஒரு தைப்பூச நாளில்தான் ஈசனை நேருக்கு நேர் சந்தித்து பெரும் பேறு கொண்டான் என்கிறது தில்லை புராணம். புகழ்பெற்ற காவடி சிந்து பாடல்கள் நடைபயணமாக பழனிக்கு காவடி சுமந்து வந்த பக்தர்களால் பாடப்பட்டு பிரபலமானது என்பர். தைப்பூச நாளில் சென்னை கபாலீஸ்வரருக்கு தேனால் அபிஷேகம் நடைபெறும் என்பதும் விசேஷம். இந்த அபிஷேகத்தை காண்பவர்களுக்கு பிறவிப்பிணி அகலும் என்பது நம்பிக்கை. கொங்கு மண்டலத்தில் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் கொடுமுடியில் பாயும் காவிரி தீர்த்தத்தை எடுத்து தீர்த்த காவடியாக அவரவர் ஊர் முருக ஆலயங்களுக்கு கொண்டு போவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஊதிமலை உத்தண்ட முருகப்பெருமான் ஆலயத்தில் உள்ள கொங்கண சித்தருக்கு செய்யப்படும் 108 மூலிகை அபிஷேகம் வெகு விசேஷமானது. காரணம், இது பல வியாதிகளை தீர்க்க வல்லது என்பது நம்பிக்கை. தைப்பூச நாளில்தான் சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சியளித்து வரங்கள் அளித்தார் என குளித்தலை கடம்பவனநாதர் தல வரலாறு கூறுகிறது. சோழர்கள் காலத்தில் தைப்பூச விழா கூத்துக்கள் நடைபெற்ற ஒரு கேளிக்கை விழாவாக இருந்துள்ளது. இதை திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒளி ரூபமாக இறைவனோடு கலந்த வடலூர் மேட்டுக்குப்பத்தில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகிறார்கள். முருகப்பெருமானுக்கு 16 விதமான காவடிகள் எடுப்பது இந்நாளைய விசேஷம் என்றே கூறலாம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, மச்ச காவடி, மயில் காவடி என ஒவ்வொரு காவடிக்கும் தனித்தனியே பலன்கள் உண்டு என்பர். முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததால் தெய்வ யானை அம்மை ஊடல் கொள்ள அதை முருகப்பெருமான் தீர்த்த நன்னாள் இது என்பதால் திருவூடல் விழா இந்நாளில் முருகப்பெருமான் ஆலயங்களில் நடைபெறும். மயிலம் விராலிமலை ஆலயங்களில் இந்நாளில் தோன்றும் முருகப்பெருமானின் மயில் வாகன சேவையை காண்பது பிறவி பிணியை தீர்க்கும் என்பார்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூச திருநாளில் முருகன் குடியிருக்கும் கோயில்களுக்கு பாத யாத்திரை செல்வதும், காவடி சுமப்பது, வேல் குத்துதல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக் கடன்களையும் செய்வது பக்தர்களின் வழக்கம். இந்த நாளில் வேண்டி வழிபடக்கூடிய அன்பர்கள் கல்வி, செல்வம், ஞானம் மூன்றிலும் சிறந்து விளங்குவர் என்பது ஐதீகம். திருஞான சம்பந்தர் அங்கம் பூம் பாவையை திருப்பதிகம் பாடி உயிரோடு எழுப்பிய அற்புதம் நடைபெற்றது தைப்பூச நன்னாளில்தான். பூச நாளில் புனித நீராடி ஈசனை பணிவது தென்னக மக்களின் வழக்கம் என்பதை பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவே என்று பெருமையோடு கூறுகிறார் திருநாவுக்கரச பெருமான். திருவிடைமருதூரில் தைப்பூச நாளில் புனித நீராடுவதன் பெருமையை சம்பந்தரும் பாடியுள்ளார். பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது என்பர். ஆலமர் செல்வனாம் தென்முக கடவுள் ஈசனுக்கே குருவாக அருளியவன் முருகப்பெருமான். எனவே இந்த நாளில் முருகனை வழிபடுவது குருவின் அருளை பெற்றுத்தரும். தைப்பூச நட்சத்திரத்தன்றுதான் முருகப்பெருமான் வள்ளி பெருமாட்டியை மணந்து கொண்டார் என்றும் சில புராணங்கள் கூறுகின்றன. படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தை மாச பூச நாளில்தான் என்கின்றன புனித நூல்கள். அதனாலேயே இந்த நாளில் ஆலயம் தோறும் தெப்போற்சவம் நடைபெறுகின்றன. வேல் வேறு வேலவன் வேறு அல்ல, பிரம்ம வித்யா என்று போற்றப்படும் ஞான வேலை குமரன் சக்தியிடம் பெற்ற நாள்தான் இந்த நாள். நெல்லையம்பதியில் அன்னை காந்திமதி நெல்லையப்பரை வணங்கி தாமிரபரணியில் நீராடி தவமிருந்து ஒரு தைப்பூச திருநாளில்தான் அருள் பெற்றாள் என்கிறது தல புராணம். திருவரங்கத்து நம்பெருமாள் தன் தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு காவிரி கரையில் சீர்கொடுக்கும் விழா நடப்பதும் இந்த தைப்பூச நாளில்தான். தில்லையில் தை மாத பௌர்ணமி கூடிய பூச திருநாளில் வியாக்கிரபாதர், பதஞ்சலி, ஜைமினி ஆகிய மூவருடன் மா லயன் 30 முக்கோடி தேவர்கள், முனிவர்கள் மற்றும் சக்தி கண்டு மகிழ ஆனந்த தாண்டவம் ஆடியதும் இந்த நாளில்தான். வரகுண பாண்டியனின் பிரம்மகத்தி தோஷத்தை திருவிடைமருதூர் ஈசன் போக்கிய நன்னாள் எது தெரியுமா? இந்த தைப்பூச நாள்தான். எனவே இந்நாளில் ஈசனை வணங்க சகல தோஷங்களும் நீங்கும். திருவிடைமருதூர் காவிரியின் படித்துறைக்கு பூசத்துறை கல்யாண தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. தைப்பூசத்தில் ஈசனும் சக்தியும் ரிஷப வாகனத்தில் இந்த படித்துறைக்கு வந்து தீர்த்தவாரி செய்து வீதி உலா வந்து ஆலயம் செல்வார்களாம். இந்த காட்சியை காண்பவருக்கு கல்யாண வரம் உடனே கிட்டும் என்பார்கள். குரு பகவானுக்குரிய வியாழனன்றே இந்த முறை தைப்பூச நாள் வருவதால் வியாழனன்று பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் குரு புஷ்ய யோக நாளாகும். இதனால் இந்த நாளில் லட்சுமி குபேர பூஜை செய்தால் சகல செல்வ வளமும் பெருகும் என்பது நம்பிக்கை. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயிலில் உள்ள பிரம்மாண்ட முருகப்பெருமான் சிலைக்கு வான்வழியே ஹெலிகாப்டர் மூலமாக செய்யப்படும் புஷ்ப அபிஷேகம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் எனப்படுகிறது. இது தைப்பூச நாளில் நடைபெறும் என்பதும் மிகப்பெரிய விசேஷம். என்ன சொந்தங்களே, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபட தயாராயிட்டீங்களா? ஒவ்வொரு கோயிலையும் எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? இந்த மாதிரி தைப்பூச நாள்ல நீங்க எந்த கோவிலுக்கு போய் இப்படிப்பட்ட சிறப்புகளை கண்குளிர பார்த்து ரசிச்சீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.